தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பெரியார் குறித்து அவதூறு கருத்து தெரிவித்ததாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். சீமான் பேச்சை கண்டித்து பல்வேறு இடங்களில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பெரியார் குறித்து அவதூறாக பேசியதற்காக சீமான் மீது அறுபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், தற்போது சீமான் மீது அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமாக சில தினங்களுக்கு முன்பு கடலூர் மாவட்டத்தில் செய்தியாளர் சந்திப்பின் போது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தந்தை பெரியார் குறித்து அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் உள்ளிட்ட தமிழ் அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள சீமானின் வீடு மற்றும் அலுவலகங்களில் தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது போல தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலும் போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் அந்த அமைப்புகள் அங்க அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் காவல் ஆணையர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் வந்து புகார் தெரிவித்து வருகின்றனர். இதுவரை தமிழகம் முழுவதும் அறுபது புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சேலம், கடலூர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் போலீசார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த இந்த பதினோரு மாவட்டங்கள் மட்டுமில்லாமல் பல்வேறு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு உள்ளனர். இந்த நிலையில் இந்த பெரியார் திராவிட கழகம் மட்டுமில்லாமல் பல்வேறு கட்சிகள், அதே போல தமிழ் அமைப்புகள் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சீமான் மீது தந்தை பெரியாரை அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைத்து வருகின்றன. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.